மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
இந்த கல்யாணமே நடக்கக்கூடாதுன்னு நானே வந்திருக்கேன். உங்களுக்கே தெரியும் அந்த பவித்ரா யார் பொண்ணுன்னு. அவளை எப்படிங்க ஐயா என் பையனுக்கு கட்டித்தர முடியும்? அம்மாவை தவிர எங்க யாருக்குமே அதுல துளி கூட விருப்பம் இல்லை. எங்களால் தடுக்க முடியாதபடி இந்த நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனா கல்யாணம் மட்டும் நடக்கவே கூடாது. அதை தடுத்தே ஆகணும்.
அதுக்கு எதுக்கு தம்பி இங்க வந்தீங்க?
அதுக்கு நீங்க தான் ஐயா உதவி பண்ணணும். அர்ஜுனுக்கும் பவித்ராவுக்கும் பொருத்தம் பார்க்கறதுக்காக ஜாதகத்தை கொண்டு வருவோம். நீங்க அதை பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொன்னா மட்டும் போதும். ஒன்றும் இல்லை, அவ ஜாதகத்துல தோஷம், அவளை கட்டிக்கிட்டா என் பையனுக்கு ஆபத்து வரும்னு நீங்க சொன்னாலே இந்த கல்யாணம் தன்னால நின்று போயிடும். நீங்க எவ்வளோ கேட்டாலும் நான் கொடுத்துட்றேன். அதுக்கு அட்வான்ஸா ஒரு லட்ச ரூபா கொண்டு வந்திருக்கேன்.
எடுங்க தம்பி, எடுங்கன்றல. என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஜாதகம் கணிப்பெல்லாம் நம்மள மீறின சக்தி. அதை நம்புறவனா, அதை தினம் தினம் சாமியா கும்பிடுறவனா, அப்படிப்பட்ட நான் கேவலம் இந்த காசை வாங்கிக்கிட்டு மாத்தி சொல்லுவேன் நினைச்சீங்களா? கட்டத்துல என்ன இருக்கோ அத சொல்றவன் தான் ஒரு உண்மையான ஜோசியன். காசுக்காக மாத்தி சொல்றவன் கிடையாது. மரியாதையா இங்கிருந்து போயிடுங்க.
இல்லைங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா,
தம்பி, இப்பவும் நான் பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன்னா எனக்கு ரமாதேவி அம்மா மேல பெரிய மரியாதை இருக்கு. அந்த பொறுமையை நான் இழந்துடக்கூடாதுன்னா இங்கிருந்து நீங்க முதல்ல கிளம்புங்க. எடுத்துட்டு கிளம்புங்க.